இந்த பூமியில் பிறந்த பெண்களுள் சிறந்தவர் நீ. எங்கள் தலைமுறை வாழ்த்திடும் கடவுளின் அருட்கொடை நீ. இந்த பூமியில் பிறந்த பெண்களுள் சிறந்தவர் நீ. எங்கள் தலைமுறை வாழ்த்திடும் கடவுளின் அருட்கொடை நீ. விண்ணாளும் அரசியும் நீ, மண்ணோர்க்கு தாய்மையும் நீ, பண்ணாகும் காவியம் நீ, இணையாள வருவாய் நீ. விண்ணாளும் அரசியும் நீ, மண்ணோர்க்கு தாய்மையும் நீ, பண்ணாகும் காவியம் நீ, இணையாள வருவாய் நீ. இந்த பூமியில் பிறந்த பெண்களுள் சிறந்தவர் நீ. எங்கள் தலைமுறை வாழ்த்திடும் கடவுளின் அருட்கொடை நீ.
மே மாதம் பதினைந்தாம் தேதி, பாஸ்கா காலத்தின் நான்காம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, பவுலும் அவரோடு இருந்தவர்களும் பாப்போவிலிருந்து கப்பலேறி பம்பிலியாவிலுள்ள பெருகை நகருக்கு வந்தார்கள். அங்கே யோவான் அவர்களை விட்டு அகன்று எருசலேமுக்கு திரும்பினார். அவர்கள் பெருகையிலிருந்து புறப்பட்டுச் சென்று பிசிதியாவிலுள்ள அந்தியோக்கியாவை அடைந்தார்கள். ஓய்வு நாளன்று அவர்கள் தொழுகை கூடத்திற்குச் சென்று அங்கு அமர்ந்திருந்தார்கள். திருச்சட்டமும் இறைவாக்கினர் நூல்களும் வாசித்து முடித்தபின் தொழுகைக்கூட தலைவர்கள் அவர்களிடம் ஆள் அனுப்பி, சகோதரரே, உங்களுள் யாராவது மக்களுக்கு அறிவுரை கூறுவதாயிருந்தால் கூறலாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போது பவுல் எழுந்து கையால் சைகை காட்டிவிட்டு கூறியது, இஸ்ரேல் மக்களே, கடவுளுக்கு அஞ்சுவோரே, கேளுங்கள். இந்த இஸ்ரேல் மக்களின் கடவுள் நம்முடைய மூதாதையரை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் எகிப்து நாட்டில் அந்நியர்களாக தங்கியிருந்த போது அவர்களை ஒரு பெரிய மக்களினமாக்கினார்.
பின்பு அவர் தம் தோள் வலிமையை காட்டி அவர்களை அந்த நாட்டை விட்டு வெளியே அழைத்து கொண்டு வந்தார். நாற்பது ஆண்டுகாலமாய் பாலை நிலத்தில் அவர்களிடம் மிகுந்த பொறுமை காட்டினார். அவர் கானான் நாட்டின் மீது ஏழு மக்களினங்களை அழித்து அவர்கள் நாட்டை இவர்களுக்கு ஏறக்குறைய நானூற்று ஐம்பது ஆண்டுகள் உரிமை சொத்தாக அளித்தார். அதன் பின்பு இறைவாக்கினர் சாமுவேலின் காலம் வரை அவர்களுக்கு நீதி தலைவர்களை அளித்தார். பின்பு அவர்கள் தங்களுக்கு ஓர் அரசர் வேண்டும் என்று கேட்டார்கள். கடவுள் கீசு என்பவரின் மகனான சவுல் என்பவரை அவர்களுக்கு அரசராக கொடுத்தார். பென்யமீன் குலத்தினராகிய அவர் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். பின்பு கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து ஈசேயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்தே இஸ்ரேலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்றச் செய்தார். அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார். யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில், நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான். இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதியில்லை என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பதினாறு தொடங்கி இருபது முடிய. அக்காலத்தில் சீடர்களின் பாதங்களை கழுவிய பின் இயேசு அவர்களுக்கு கூறியது: பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். உங்கள் அனைவரையும் பற்றி நான் பேசவில்லை. நான் தேர்ந்து கொண்டவர்கள் யாரென எனக்கு தெரியும். எனினும் என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும். இதை நிறைவேறும் போது இருக்கிறவர் நானே என்று நீங்கள் நம்புமாறு இப்போதே அது நிறைவேறும் முன்பே அது பற்றி உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இஸ்லாமியரின் புனித நூலான குரானில் நாம் வாசிக்கும் ஒரு செய்தி. கடவுள் வானதூதர்களையும் ஆதாமையும் படைத்த பின்பு ஆதாமும் வானதூதர்களும் கடவுளின் காலில் விழுந்து அவரை வணங்கினார்களாம். ஆனால் இப்லீஸ் என்று சொல்லப்படும் வானதூதர்களில் ஒரு குழுவினர் மட்டும் கடவுளின் காலில் விழவில்லை. இது குறித்து கடவுள் அவர்களிடம் கேட்டபொழுது இப்லீஸ்கள், நீங்கள் மனிதரை வெறும் களிமண்ணிலிருந்து செய்தீர்கள், ஆனால் எங்களையோ நெருப்பிலிருந்து உருவாக்கினீர்கள் என்று பதில் தந்தார்களாம். அதாவது களிமண்ணால் உருவாக்கப்பட்ட மனிதன் உம்மை வணங்குவது சரியானது, ஆனால் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்ட நாங்கள் உம்மை வணங்க வேண்டியதில்லை என்பதே அவர்களது வார்த்தைகளில் பொதிந்திருந்த பதில். இதை கேட்டவுடன் கடவுள் இப்படிப்பட்ட அகந்தை உள்ளவர்களுக்கு ஏதேன் தோட்டத்தில் இடமில்லை என்று சொல்லி அவர்களை வெளியே துரத்தி விட்டாராம். இவர்களே சாத்தான்கள் என்று சொல்லப்படுபவர்கள். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் பிரிவில் இயேசு தன் சீடர்களின் பாதங்களை கழுவி தலைமைத்துவத்திற்கு ஒரு புதிய வரையறையை வழங்கினார். பிறரை அடக்கி ஆளுபவர் அல்ல, பிறருக்கு தாழ்ச்சியோடு பணிவிடை புரிபவரே உண்மையான தலைவர் என்பதை எடுத்துரைத்தார். தனது முன்மாதிரியை பின்பற்றி தன் சீடர்களும் செயல்பட வேண்டும் என்பதையே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ வேண்டும், கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்ற வார்த்தைகள் எடுத்துரைத்தார். யோவான் பதிமூன்று பதினான்கு. பாதம் கழுவுதலின் தொடர்ச்சியாக வரும் வசனங்களை இன்றைய நற்செய்தியாக நமக்கு தரப்பட்டுள்ளன. இங்கும் அவர் தாழ்ச்சியையே தன் சீடர்களுக்கு போதிக்கின்றார். பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல, தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என்ற வார்த்தைகளில் சீடர்கள் தன்னை விட பெரியவர்கள் அல்ல என்பதை சுட்டிக்காட்டி தன்னை போல தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். காரணம், அவர்கள்தான் யார் பெரியவர் என்று சண்டை போட்டவர்களாயிற்றே. அன்புக்குரியவர்களே, தன்னை முன்னிலைப்படுத்தி பிறரை விட தாங்கள் மேலானவர்கள் என்று காட்ட விரும்பும் மனநிலை மனிதர்களது மத்தியில் காலம் காலமாகவே இருந்திருக்கிறது. என்றாலும் அது தற்போதைய காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலையானது ஒரு மனிதர் தனக்குள்ளே இருக்கின்ற வெறுமையை மறைக்க மேற்கொள்ளும் முயற்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உளவியலில் உயர்வு மனப்பான்மை என்பது தாழ்வு மனப்பான்மையின் வெளிப்பாடுதான் என்று உறுதியாக சொல்லப்படுகிறது. Superiority complex is just a manifestation of inferiority complex. Valluvar கூட பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று கூறியுள்ளார். அதாவது பெரியவர்கள் எப்போதும் பணிவாகவே நடந்து கொள்வர், சிறுமை உடையவரோ தம்மை தாமே எப்போதும் வியந்து பாராட்டிக் கொள்வர் என்று சொல்லுகின்றார். முழுமையின் பிறப்பிடமாகவும் நிறைவின் இருப்பிடமாகவும் இருந்த இயேசுவுக்கு தன்னை உயர்த்தி காட்ட வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. எனவே தாழ்ச்சி என்பது அவருக்கு இயல்பான ஒன்றாகவே இருந்தது. நம் வாழ்வில் கூட தாழ்ச்சியில் வளர்வதற்கான சரியான வழி நமக்குள் இருக்கின்ற முழுமைத்தன்மையை, அதாவது இறை பிரசன்னத்தை கண்டுகொள்வதாகும். இன்றைய நற்செய்தியில் இயேசு தன்னை சுட்டிக்காட்ட இருக்கிறவர் நானே என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். இது பழைய ஏற்பாட்டில் கடவுள் தன்னை சுட்டிக்காட்ட பயன்படுத்திய வார்த்தைகளாகும். விடுதலை பயணம் மூன்று பதினான்கு. இப்படிப்பட்ட முழுமைத்தன்மையை கண்டுகொள்ளாமல் நாம் தாழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்தால் அது தற்காலிகமானதாகத்தான் இருக்கும். அல்லது தாழ்ச்சியில் நாம் பிறரை விட உயர்ந்தவர்கள் என்று எண்ணி நம் தாழ்ச்சி வழியாகவே நம் அகந்தையை வளர்த்தெடுப்போம். இவை இரண்டுமே தவிர்க்கப்பட வேண்டியவை. ஜெபம். இறைவா, தாழ்ச்சியின் உண்மை பொருளை எமக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.
கனிந்த அன்பின் வடிவிலே கருணை சொல்லும் பலியிலே பணி புரிந்திட வருகின்றேன். பணிந்த என்னை தருகின்றேன், பதம் பணிந்த என்னை தருகின்றேன். கனிந்த அன்பின் வடிவிலே கருணை சொல்லும் பலியிலே பணி புரிந்திட வருகின்றேன். பணிந்த என்னை தருகின்றேன், பதம் பணிந்த என்னை தருகின்றேன். கனிந்த அன்பின் வடிவிலே.
தேவை அறியும் ஆக்கமும் தேடி அடையும் ஊக்கமும் சேவை புரியும் கரங்களும் சேர்ந்து மகிழும் மனங்களும் தலைவன் விரும்பும் காணிக்கை தந்திட வந்தேன் நான் என்னை. தலைவன் விரும்பும் காணிக்கை தந்திட வந்தேன் நான் என்னை. தந்திட வந்தேன் நான் என்னை. கனிந்த அன்பின் வடிவிலே. அன்பில் வளரும் இதயமும் அருளில் விரியும் பயணமும் உழைப்பின் வியர்வை துளிகளும் களைப்பில் தேற்றும் மொழிகளும் தலைவன் விரும்பும் காணிக்கை தந்திட வந்தேன் நான் என்னை. தலைவன் விரும்பும் காணிக்கை தந்திட வந்தேன் நான் என்னை. தந்திட வந்தேன் நான் என்னை. கனிந்த அன்பின் வடிவிலே கருணை சொல்லும் பலியிலே பணி புரிந்திட வருகின்றேன். பணிந்த என்னை தருகின்றேன். பதம் பணிந்த என்னை தருகின்றேன். கனிந்த அன்பின் வடிவிலே.